ஆன்மீக பயணத்தில் எனது அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஆன்மீக பதிவில் தியானம் பற்றிய ஒரு சிறு குறிப்பை கொடுக்க விரும்புகின்றேன். அதாவது தியானத்தில் நாங்கள் நெற்றிக்கண் தியானம், அதாவது புருவ மத்தியினூடாக ஒளியை பார்ப்பதன் மூலம் நாம் பெறுகின்ற அந்த தியானம் புருவ மத்தி தியானம். அந்த தியானத்தின் மூலம் வருகின்ற நெற்றிக்கண் தியானம் எனப்படுகின்ற நெற்றிக்கண்ணை திறப்பது என்று சொல்வார்கள். அதாவது நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு ஒளியை பெறுவதற்கான அந்த தியானம், அது சிவனுக்குரிய தியானம் என்று பார்த்தோம். அதாவது ஜூன் மாதம் பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி இந்த பிரபஞ்சம் கொடுத்த அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பிரபஞ்சம் கொடுத்த ஒரு தியானத்தை மட்டும் நான் இன்று உங்களுக்கு விரிவாக கூற விரும்புகின்றேன். ஆனால் இது தொடர்பான எனது அனுபவங்கள் இன்னும் பெறவில்லை. ஏனெனில் அந்த பிரபஞ்சம் கொடுத்தது உன் நெற்றிக்கண் தியானத்தை பின்னோக்கி திருப்பி சக்தி தியானத்திற்கு செல் என்பது மட்டுமே. அதை புரியாத சற்று சிந்தித்த நேரம் அந்த பிரபஞ்சம் கொடுத்த காட்சி இப்படி கொடுத்தது. அதாவது நெற்றிக்கண் சிவன், அதற்கு நேரே இருக்கின்றது சக்தி கண். அந்த சக்தி கண்ணை நோக்கி உன் தியானத்தை திருப்பு என்று கூறியது. அத்துடன் நாக கந்தகம் என்ற ஒரு சொல்லையும் கொடுத்திருக்கின்றது. அந்த நாக கந்தகம் என்பது என்ன என்று இன்னும் புரியவில்லை. உண்மையில் சில நேரங்களில் அந்த தியானத்தின் போது சுரக்கப்படுகின்ற ஒரு சுரப்பியாக கூட இருக்கலாம். அதை பற்றி இன்னும் இன்னும் தகவல் என்னால் பெற முடியவிருக்கின்றது. சக்திக்கு மேலே இருப்பது முருகன் எனவும் சக்திக்கு கீழே இருப்பது கணபதி எனவும் அந்த பிம்பத்திலே பிரபஞ்சம் கொடுத்திருக்கின்றது. இது பற்றி ஒரு தியானம் இருக்கா என்று தெரியாமல் நான் சில நாட்களாக தேடிய போது ஆமாம், இப்படி ஒரு தியானம் இருக்கு என்பதை உணர்ந்தேன். அதை பார்த்திருக்கின்றேன் சிலருடைய காணொளி மூலம். ஆனால் அது இன்று நடைமுறையில் இல்லை. ஒரு சிலர் அதை எடுத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் அந்த தியானத்தை செய்கின்ற முறையை பிழையான ஒரு தவறான ஒரு பாணியில் பின்பற்றுவதனால் அந்த தியானத்தை இப்போது நடைமுறையில் கொண்டு வருவதில்லை. ஆனால் ஆரம்ப காலங்களில் சித்தர்கள் இதை செய்திருக்கின்றார்கள். அதாவது இப்போது எப்படி என்று சொன்னால், தவறான முறையில் அந்த நாக்கை அண்ணாக்கு நோக்கி மடித்து தியானம் செய்வதென்ற ஒரு பிழையான முறையை கொண்டு வந்ததனால் அது ஒரு ஆபத்தான தியானம் என்று சொல்லி இன்று நடைமுறையில் அதை கொண்டு வருவதில்லை. ஆனால் உண்மையில் சிவனுடைய நெற்றிக்கண் புருவமத்தி தியானம் எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியமானதாக இந்த சக்தி தியானம் என்கின்ற சக்தியை நோக்கிய நெற்றி கண்ணுக்கு நேரெதிரே பின்னோக்கி இருக்கின்ற பிடரியில் இருக்கின்ற சக்தி கண் என்கின்ற இந்த தியானம் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இது எனது அனுபவம் என்று சொல்ல முடியாது. சில நாட்களில் தான் இதை நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன். பத்தொன்பது ஜூனுக்கு பிற்பாடு தான் நான் இந்த தியானத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். ஆனால் சில நாட்களிலேயே நிறைய சக்தியினுடைய பரிணாமங்களை என்னால் உணர முடிகின்றது, பார்க்க முடிகின்றது. அதாவது நாங்கள் தியானத்தின் போது முதலே பார்த்திருக்கின்றோம், குண்டலினி தியானத்தின் போது வாசியோகம் என்பது மிக சிறந்தது என்பதை நான் அதை அந்த வாசியோகத்தை மட்டுமே நான் பின்பற்றுகின்றேன். அந்த வாசியோகத்தில் ஏழு சக்கரங்கள் இருக்கின்றது. அவையாவன மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினை, துரிதம் என ஏழு. துரிதம் என்பது உச்சியில் இருக்கின்ற தியானம். இந்த ஏழு சக்கரங்களை இயக்கிக் கொண்டு போய் இருக்கும்போது இப்படியான ஒரு தியானம் செய்து கொண்டிருக்கும் போது சக்தி தியானம் என்பது முக்கியமானதாக இங்கே கருதப்படுகின்றது. இதுதான் அதனுடைய ஆரம்பத்தில் இருப்பது மூலாதாரம். அடுத்தது சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்கினை, மற்ற அடுத்தது துரிதம். இந்த தியானத்தை செய்வதன் மூலம் நாம் தியானத்தின் மேலே, அதாவது மூளை என்று சொல்வார்கள், இந்த மூளையாக கருதப்படுகின்ற இந்த மேல் பகுதி, அதாவது இங்கே குறிப்பிடப்படுகின்ற இந்த இடத்தில் தான் முருகனாக கூறப்படுகின்றது. இந்த இடத்தில் சக்தி இருப்பதாகவும், இதற்கு கீழ் கணபதி இதனுடைய சக்தி இருப்பதாகவும் இதை சித்தர்கள் எப்படி கூறுகின்றார்கள் எனில் பிடரிக்கண் தியானம் என்று கூறுகின்றார்கள். அதாவது இந்த முருகன் ஆக கூறப்படுகின்ற இந்த மேலே இது மூளையாகத்தான் நம்மள இருக்கின்றது. கீழே ரெண்டை இணைக்கின்ற சக்தி, கீழே இருப்பது கணபதி. இதை சித்தர்கள் பிடரிக்கண் தியானம் என்று ஒரு பிழையான ஒரு வழிகாட்டல் கொண்டு வந்ததன் காரணமாக அந்த தியானத்தை இப்போது நடைமுறையில் கொண் சொல்லிக் கொடுப்பதில்லை. ஆனால் உண்மையிலே தியானங்கள் சரியாக நாங்கள் செய்து கொண்டு போனால் எங்களுக்கு குருவாக பிரபஞ்சமே வழிகாட்டும் என்பதையும், அந்த தியானத்தை நாம் செய்து வரும்போது சரியான முறையில் செய்ய முடியும் என்பதையும், கீழே அதாவது மூலாதாரம் என்று சொல்வார்கள், மூலாதாரத்திற்குரிய இந்த மூலாதாரத்தில் குரிய கடவுளாகவே கணபதி இருக்கின்றார். ஏழு சக்கரங்களும் கூறப்படும் போது கூட இந்த மூலாதாரத்தில் இருக்கின்ற பாருங்கள், மூலாதாரத்துக்குரியவர் கண கணபதி என முன்னோர்களால் கூறப்பட்டிருக்கின்றது.
அதாவது முக்கியமாக இதை ஏன் கொடுக்கின்றேன்னு சொன்னால், எந்த ஒரு தியானத்துக்கும் முக்கியமானது சூரிய தியானம். சூரிய தியானத்தை காலை, மாலை, இரவு ஆகிய மூன்று நேரங்களிலும் முடிந்தால் ஆதித்ய கிருதியம் என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு இந்த தியானத்தை செய்வீர்களானால் தியானத்தில் ஒரு சிறந்த ஒரு பெறுபேற்றை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது உட நமது உடலில் கீழ்ப்பகுதியை கணபதி இயக்கி கொண்டிருப்பதாகவும், நடுப்பகுதி சக்தியாகவும், மேல்பகுதி முருகனாகவும் கொண்ட இந்த தியானத்தில் சக்தி தியானம் என்பது நெற்றிக்கண் தியானம் எவ்வாறு முக்கியமோ அதே போன்றதே சக்தி தியானமும் ஆகும். இந்த தியானத்தை நாம் தொடர்ந்து செய்து வந்தால் நெற்றிக்கண் புருவத்து தியானத்தை விட மிகவும் சிறந்த ஒரு பெறுபேற்றை அன்னை சக்தியினூடாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை தொடர்ந்து செய்யும்போது செய்து இன்னும் அது தொடர்பான இந்த அனுபவம் எனக்கு இதுவரை கிடைக்கவில்லை. நான் பத்தொன்பதாம் தேதி ஜூனிலிருந்து இந்த தியானத்தை ஆராய்ந்து பார்த்தேன். அதன் பிற்பாடு இப்போது தொடர்ந்து செய்கின்றேன். இந்த தியானத்தை செய்யும்போது அதிகாலை வேளை, பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லையெனில் தனிமையான ஒரு இடத்திலிருந்து நீங்கள் செய்து வரும்போது இந்த தியானத்தில் ஒரு சிறந்த நிலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த தியானத்தை நீங்கள் செய்யும்போது முக்கியமாக தியானத்துக்குரிய கட்டுப்பாடுகளை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. தியானத்தில் மாமிசம் உண்பது, மது மாது உலக இன்பங்களை ஓரளவு உங்களால் ஒருத்து வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த தியானத்தை நீங்கள் சிறப்பாக அடைய முடியும். அதாவது ஆணவம் முக்கியமாக குறைக்கப்பட வேண்டும். உயிர்களிடத்தில் அன்பும் கருணையும் கொண்ட ஒரு மனிதனாக நீங்கள் மாறும் பட்சத்தில் இந்த தியானம் உங்களுக்கு கைகூடும் என்றும், இந்த தியானம் மிகவும் அற்புதமான தியானம், செய்து பாருங்கள். அப்போது உங்களுக்குரிய அந்த சரியான ஒரு ஒருவற்றை நீங்களே கண்டுபிடி கண்டுபிடிப்பீர்கள் நாங்கள் சொல்வதை விட. இங்கே பாருங்கள், இந்த இதுதான் மூலாதாரத்திலிருந்து வருகின்ற நாக பாம்பு போன்ற இரு சக்கரங்களுக்கு உடன் இணைக்கப்படுகின்ற ஒரு நான். இதுதான் சக்திக்குரிய இடம். இந்த பிடரி அது நேர் எது எங்கே இருக்குன்னு சொன்னால், அந்த நெற்றி கண்ணுக்கு நேரே இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கின்ற நெற்றி கண்ணுக்கு நேரே இருக்கின்ற பிடரி கண் என்பதுகின்ற சக்தி கண் தான் சக்தி கண் தியானத்துக்குரியது. அதாவது இந்த தியானத்தை எவ்வாறு செய்வது என்று சொன்னால், நெற்றிக்கண் புருவத்தை எவ்வாறு நீங்கள் மனம், சிந்தனை, செயற்பாடு முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நீங்கள் நெற்றிக்கண் தியானத்தை செய்தால் அந்த நெற்றிக்கண் தியானத்திலிருந்து ஒளியப்பெற முடியும். அவ்வாறு செய்கின்ற அதே போலவே உங்கள் பார்வை, சிந்தனை, செயல் எல்லாவற்றையும் இந்த பிடரிக்கண் நோக்கி உங்கள் தியானத்தை திருப்புங்கள். அப்போது சக்தியின் பல்வேறு விதமான வடிவங்கள், அவதாரங்கள், சக்தியினுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் அறிய முடியும். இப்படியான ஒரு நாளில் நான் பார்த்தது இந்த வாராகி என்கின்ற இந்த தியானத்திலே நாம் இரண்டு வகையான எண்ணக்கருக்கள் மக்களிடையே காணப்படுகின்றது. அதாவது ஒன்று, வாராகி என்பவள் ஒரு ஏழு கன்னிப்பெண்களுக்குரிய ஒரு தெய்வமாகவும் பிரபஞ்ச தாயாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த தியானத்தை செய்த போது நான் ஒரு நாள் பார்த்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு கூறுகின்றேன். இந்த பிரபஞ்ச தாயாக வாராகி காணப்படும் போது அண்டபிராசனங்களையும் அடக்கி ஒரு விஸ்வரூபமாக பார்க்கக்கூடிய இருந்தது. அதே நேரம் சிவனுடைய பாதங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒரு பன்றி உருவமாகவும் நான் பார்த்தேன். அது ஏன் இதை கூறுகின்றேன் சொன்னால், உங்கள் எண்ணங்களை பொறுத்ததுதான் இந்த பிரபஞ்ச சக்தி என்ற தோற்றம் இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்ச சக்தியை வாராகியை நாம் வழிபடுகின்ற போது ஒரு பிரபஞ்ச சக்தியாக நாங்கள் எதிர்நோக்கி பார்க்கும்போது அது அண்ட ராசங்களை ஆட்கொள்கின்ற ஒரு விஸ்வரூபமாக காட்சியளிக்கும். ஆனால் அதை நாங்கள் ஒரு உபதெய்வமாக பார்த்தால் சிவனின் காலடியில் வழங்குகின்ற ஒரு பன்றி உருவமாகத்தான் தெரியும். ஆனால் சக்தி வழிபாடுன்றது ஒரு எல்லைக்கு அப்பாற்பட்டது, ஒரு எல்லைக்குட்பட்டது அல்ல. பலவேறு விஸ்வரூபங்கள் கொண்டது. வாராகி என்பது ஒரு காலத்தில் வாராகியின் தியானத்தின் போது வாராகி கூறியிருக்கின்றார், ஐகிரி நந்தினி அது நான் தான் என்பதையும், சக்தியின் ஒவ்வொரு வடிவங்களும் நான் தான் என்பதையும் நான் தியானத்தில் பார்த்திருக்கின்றேன். அதாவது குண்டலினிக்குரிய சக்தி வாராகியாக இருக்கின்றாள். அது மட்டுமில்லை, சக்தியில் பலவேறு விதமான வடிவங்கள் இருக்கின்றன. அதாவது அண்ட அண்ட அண்டங்களில் இருக்கின்ற கோள்கள் மற்ற மாற்றங்கள் ஏற்படும் போது சக்தியினுடைய வடிவங்கள் சிவனாக, சக்தியாக, முருகனாக, விஷ்ணுவாக, ஒவ்வொரு பைரவராக, ஒவ்வொரு உருவங்களாக சித்தரிக்கப்படுகின்றது, அதுங்களால் பார்க்கப்படுகின்றது. தவிர சக்தி என்பது ஒன்றுதான். நம்மை ஆளுகின்ற இந்த பிரபஞ்ச சக்தி என்பது ஒன்றுதான். ஆனால் அதை ஆழமான தியானத்தில் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே எந்த உருவத்தில் நாங்கள் இறை சக்தியை வழிபட்டாலும் எல்லாமே ஒன்றோடொன்று இணைந்த ஒரே ஒரு சக்தி தான். அதை தியானம் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற போது அந்த தியானத்தின் மூலம் எங்களால் அந்த சக்தியை உணர முடியும். ஆகவே இன்று நான் கூற வந்தது என்னவெனில், இந்த ஏழு சக்கரங்களை கொண்டு இயக்குகின்ற இந்த தியானத்திலே நெற்றிக்கண்ணினூடாக பார்க்கின்ற சிவன் சக்தியை போன்று சக்தி கண் என்று ஒன்று இருக்கின்றது. அதற்கு இயக்குவதும் முருகன், மேல் நின்றும் கீழ் நின்றும் கணபதி என்ற சக்தியாக அன்னையின் கண் சக்தி கண் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அங்கே நாககந்தகம் என்ற ஒரு சொல்லை மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் கொடுத்திருந்தது. ஆனால் அதை பற்றிய விவரம் எதுவும் என்னால் இதுவரை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. தேடிக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் அது ஒரு தியானத்தின் மோ போது வருகின்ற ஒரு திரவமாகவோ அல்லது ஒரு உமிழ்நீர் போன்ற ஒரு சுரப்பியாக இருக்கலாம் என்று நம்புகின்றேன். ஆனால் இந்த சக்தி தியானம் தொடர்பான அனுபவங்களை நான் குறைந்தது ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதத்தின் பிற்பாடு தான் முழுவதாக கொடுக்க முடியும். ஏனெனில் அது சில நாட்களாகத்தான் அதை பற்றி ஆராய்ந்து வருகின்றேன். முதலில் இது இருக்கா என்று ஆராய்ந்த போது உண்மையில் இருக்கு. இதற்குரிய பெயர் பிடரிக்கண் தியானம் என்று சொல்கின்றார்கள். சிலர் மனோன்மணி தியானம் என்று கூட சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த தியானத்தை வழிநடத்தும் விதம் பிழையானதாக ஆபத்தானதாக இருப்பதால் இன்று நடைமுறையில் அது அருவியுள்ளது அல்லது இல்லாமல் உள்ளது என்றுதான் கூற வேண்டும். ஆகவே இன்றைய சக்தி கண் தியானத்தை ஏன் கூறுகின்றேன் எனில், நெற்றிக்கண் தியானத்தை நீங்கள் சரியாக கொண்டு சென்று தொடர்ந்து செய்கின்ற போது இந்த சக்தி கண் தியானத்தை பற்றி உங்களால் பிரபஞ்சம் கொடுக்கும். அதாவது குரு என்று யாருமே தேவையில்லை, பிரபஞ்சமே உங்களுக்கு குருவாக வழிகாட்டும். நீங்கள் சரியாக தியானத்தில் ஈடுபட்டு தியானத்தினுடைய கடப்பாடுகளை நீங்கள் பின்பற்றி கொண்டு செல்லும் போது உங்களால் இந்த தியானத்தின் அடுத்த அடுத்த படிமுறைகளை நீங்களாகவே கற்றுக்கொள்ள முடியும் என்பதை கூறி இன்றைய எனது ஆன்மீக அனுபவங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.